முத்தழகு சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
போட்டபடியே முத்தழகுக்கு ரெஜினா யாருக்குமே தெரியாம விஷம் கலந்த சாப்பாட்டை எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கே தெரியாம ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு ரெண்டு பேருமே ரசிச்சு அடுத்து முத்தழகு என்ன ஆக போறான்னு சொல்லிட்டு பாக்கணுன்றதுக்காக பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க யோசிச்சபடியே முத்தழகு கொஞ்ச நேரத்திலேயே டயர்டாக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இதை பாக்குற மத்தவங்க எல்லாருமே இவ்வளவு நேரம் சடங்கு செஞ்சதுனாலதான் முத்தழகு இவ்வளோ டயர்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. அவங்க கூடயே பூமியும் போயிட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ எனக்கு வயிறெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, அதனால நீங்க என் கூடயே இருங்க, எனக்கு என்னமோ ஒன்றும் இல்லைன்னு தான் தோணுது, ஆனாலும் கொஞ்சம் பயமா இருக்கு, அதனால என் கூடயே இருங்கன்னு சொல்லிட்டு பூமி கூடயே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூமியை அவங்கள கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு படுக்க வச்சிடுறாங்க. உடனே முத்தழகும் நீங்க எப்பவுமே பாப்பா கிட்ட பேசுவீங்கல்ல அதே மாதிரி பேசுங்க, அப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பூமியுமே எப்பவும் போலயே முத்தழக படுக்க வச்சுட்டு பாப்பா கூட பேசுற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே முத்தழகுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல, லைட்டா மயக்கம் வர்ற மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு பூமி கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்க மயக்கமும் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே பூமியுமே இதனால பதறி போய் முத்தழகுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவங்கள எழுப்பி எழுப்பி பாக்குறாங்க. ஆனா முத்தழகும் எந்திக்கிற மாதிரியே தெரியல. அதனால பயந்து போன பூமியோ வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே கூப்பிட்டுட்டு முத்தழகு மயங்கின விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பதறி போய் முத்தழகுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக ஓடி வராங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்க அஞ்சலி, ரெஜினா, தயா, தயாவோட பையனை எல்லாருமே மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு போலயே, அவ்வளவுதான் அந்த முத்தழகு கதையும் அவளோட குழந்தை கதையும் காலி ஆயிடுச்சு போலயேன்னு சொல்லிட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க மயங்கர முத்தழக செக் பண்ண ஸ்வேதாவும் முத்தழகோட பல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு செம்ம ஷாக்கானது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ஆகணும், எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னே புரியலன்னு சொல்லிட்டு பதட்டமா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பூமியும் ரொம்பவே ஷாக்கானது மட்டும் இல்லாம சீக்கிரமா முத்தழகு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு அவங்க முத்தழகுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக வாங்கின காரை சீக்கிரமா எடுத்துட்டு வந்து முத்தழகு அதுல ஏத்திட்டு அங்கிருந்து போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனா அவங்களோட கார் கூட ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. அதனால செம்ம டென்ஷனோட இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி சித்தர் அங்க வராங்க. உடனே இதை பார்த்த பேச்சியும் ஸ்வர்ணமும் என்னோட மருமகளுக்கு என்ன ஆச்சுனே தெரியல, அவ மயங்கி விழுந்துட்டா, சுவாமி நீங்க தான் தயவு செஞ்சு என்னோட மருமகளையும் என்னோட குல வாரிசையும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவங்களோட கால்லயே விழுந்துடுறாங்க. ஆனா வந்திருந்த சித்தரோ ரொம்பவே சாதாரணமா நீங்க தெலுங்கு வயித்துல வளர்றது ஒரு தெய்வ குழந்தைன்றதை ஞாபகம் வச்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பேச்சியும் அதெல்லாம் புரியுது, ஆனா இப்போ நடக்கிற விஷயத்த பார்த்தா எனக்கே ரொம்பவே பயமா இருக்கு, அதனால நீங்க தான் ஏதாவது பண்ணி முத்தழகையும் குழந்தையும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்வர்ணம் சாமி கிட்ட நாங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, அதனாலதான் எங்களோட குடும்பத்துல இப்படி நடந்துட்டு இருக்கான்னு சொல்லி கேட்க அதுக்கு சுவாமியுமே அஞ்சலியையும் ரெஜினாவையும் மனசுல வச்சுட்டு நீங்க சேரக்கூடாதவங்கள வீட்டுல சேர்த்துதான் தப்பு பண்ணிட்டீங்க, கொஞ்ச நேரத்துல அது எல்லாமே சரியாயிடும், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு முத்தழக பார்த்துட்டு தெய்வ குழந்தைய சுமக்கிற யாருக்கும் எதுவும் ஆகாது, அது மட்டும் இல்லாம தெய்வ குழந்தைய காப்பாத்துற அளவுக்கு நான் பெரிய ஆளெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதனால அந்த குழந்தைய அவங்கள காப்பாத்திரும், நீங்க கவலையே படாம முத்தழக உள்ள கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.